வணக்கம் நண்பர்களே, எங்கள் வீட்டில் பசுமாடு ஒன்று இருக்குது. அது பேர் பாக்கியலட்சுமி. அதோட பாலை எங்கள் அம்மாவே கறந்துருவாங்க. எங்கள் வீட்டுக்கு போக மீதம் இருக்கிற பாலை எங்கள் ரிலேட்டிவ்ஸும் அக்கம் பக்கத்தினரும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவைப்படாத காலத்தில் மீதம் இருக்கிற பாலை நாங்கள் பன்னீராக மாற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். எங்களுக்கு தேவையான போது அதை நாங்கள் சமையலுக்கு பயன்படுத்திப்போம். அப்படி இன்றைக்கி என்னோடய அம்மா பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆ எடுத்துக்கலாமா?
ஃப்ரெஷ் பன்னீரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிறிதளவும், பட்டை லவங்க பொடி மற்றும் கரம் மசாலா தூள், மிளகாய் தூள், கொஞ்சோண்டு லெமன் ஜூஸு, கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து எண்ணெயில் பொரிச்செடுத்தால் சுவையான சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. நம்ம கடையில் வாங்கி பயன்படுத்துகிற பன்னீருக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற இந்த பன்னீருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.